அல் மௌத், அல் மௌத் விளக்கம் தேவையில்லாத வார்த்தை. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வார்த்தை. அல்லாஹுவை கூட ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த பூமியில் வாழ்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நேர் வழி காட்டுவானாக. ஆனால் மரணத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த பூமியில் யாரும் பிறந்ததில்லை, யாரும் இந்த பூமியை விட்டு செல்லவில்லை. அப்படிப்பட்ட மரணம். وَلِكُلِّ أُمَّةٍ أَجَلٌ فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ. அல்லாஹ் நிர்ணயித்த இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒரு தவணையை வைத்திருக்கிறான். மஹதூதா, எண்ணப்பட்ட காலம், வரையறுக்கப்பட்ட காலம். இந்த உலகத்தின் ஒரு வாசலின் வழியாக நுழைந்தவர் மீண்டும் இந்த உலகத்தை விட்டு இன்னொரு வாசலின் வழியாக வெளியேறியே ஆக வேண்டும். யாரும் அதிலே விதிவிலக்கு கிடையாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அரசர்கள் அறிந்து கொள்ளட்டும், அவர்களும் மரணமாவார்கள். இந்த உலகத்திலே வசதியோடு வாழ்பவர்கள் அறிந்து கொள்ளட்டும், அவர்களும் மரணமாவார்கள். இந்த உலகத்தில் பெருமையோடு வாழ்பவர்கள் அறிந்து கொள்ளட்டும், அவர்களும் மரணமாவார்கள். இந்த உலகத்தில் ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன், பெருமை உள்ளவன், பெருமை இல்லாதவன், கண்ணியம் உள்ளவன், கண்ணியம் இல்லாதவன் என எல்லோரும் இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் பிரிந்துதான் ஆக வேண்டும். இந்த உலகத்திலே ஒருவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிரந்தரமாக வாழக்கூடிய வாய்ப்பை கொடுப்பான் என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அதற்கு தகுதியானவர்கள், ஏற்றமானவர்கள். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னக மையத்துன் வ இன்னஹும் மையத்துன். நபியே, நீங்களும் மரணமாவீர்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். இந்த உலகத்திலே பிறந்த எல்லா ஆத்துமாக்களும் மரணத்தை நிச்சயமாக சுவைத்தே தீரும். யாரும் விதிவிலக்கு கிடையாது. எல்லோரும் மரணிப்பார்கள், ஒருவரை தவிர, ஒருவனை தவிர. கால தஆலா, குல்லு மன் அலைஹா ஃபான் ويبقى وجه ربك ذو الجلال والإكرام كل شيء هالك إلا وجهه. அல்லாஹுவை தவிர, அந்த கண்ணியம் பொருந்தியவனை தவிர, இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசனை தவிர, இந்த உலகத்திலே அவனால் படைக்கப்பட்ட எல்லா பொருட்களும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும்.
கண்ணியத்துக்குரியவர்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். எந்த மரணத்தை கண்டு நீங்கள் விரண்டு செல்கிறீர்களோ அந்த மரணம் நிச்சயமாக ஒரு நாள் உங்களை சந்தித்தே தீரும். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. பலமான இரும்பு கோட்டைகளை கட்டிக்கொண்டு நீங்கள் உள்ளே இருந்தாலும் சரி, அங்கேயும் உங்களை மரணம் சந்திக்கும். குல் ஃபத்ரஉ அன் அன்ஃபுஸிகுமுல் மௌத் இன் குன்தும் சாதிகீன். மரணத்தை உங்களால் தடுக்க முடிந்தால் தடுத்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய சவால், உங்களால் இந்த மரணத்தை தடுத்து நிறுத்த முடியும் என்றால் நீங்கள் தடுத்து பாருங்கள். கண்ணியத்துக்குரியவர்களை யாரும் அறிய மாட்டார்கள் எப்போது மரணமாவார்கள் என்று. وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ. நாளை என்ன செய்யும் என்று எந்த ஒரு ஆத்துமாவிற்கும் தெரியாது. அந்த ஆத்துமா எந்த இடத்திலே மரணமாகும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அந்த கல்வி ஞானம் அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் தான்.